துவாபர யுகத்தில் யது வம்சத்தின் மாலனின் 8வது அவதாரமாக தோன்றினான் கோகுலத்து கண்ணன். வண்ண மலர்கள், இளந்தென்றல், எங்கும் பசுமை, பசுக்கள், பால், வெண்ணெய், கள்ளமில்லா ஆயர்குலத்து மக்கள், அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அவனை தங்கள் உள்ளத்தில் வைத்து தைத்தவர்கள். அவன் கிருஷ்ணன். காற்றில் கேசம் கலைய, காந்த கண்கள் அசைய, நீலவண்ண மேனியில் முத்தாரம் துள்ள, அவன் குழலின் நாதம் நெஞ்சை அள்ள, ஆனிரைகள் சூழ, அவன் காதலில் கோபியர்கள் ஆழ, துள்ளு நடையோடு சிறார் படையோடு கிருஷ்ணன் வருவதை பார்ப்பதே கோலாகலம்தான். அதை தவற விடுமோ கோகுலம்தான்? யசோதையின் தலைவலி, கோபியர்களின் நல்விதி, வெண்ணையும் மண்ணும் உண்ட வாயன், வாயைத் திறந்து வான்மண்டலம் காட்டிய மாயன், கம்சனுக்கு கலகக்காரன், நந்தகோபரின் கானகத்தின் காவல்காரன், செல்லமாய் தண்டனைகள் பல பெற்றவன், புண்ணியம் செய்தார்க்கே அவன் உற்றவன். கோகுலத்தின் மண்ணெல்லாம் அவன் தின்னக் காத்திருக்க, தயிர் விளக்கி பொங்கிய வெண்ணெய் பானை தாண்டி அவனை பார்த்திருக்க, அந்த இருட்டுப் பிள்ளை சுருட்டிக் கொண்டான் இயன்றவரை இதயங்களை. அவன் நாமம் இனிது, அவனது திருவுருவம் இனிது, அவன் குழல் இனிது, அவன் குறும்புகள் இனிது, அவன் கோலமெல்லாம் இனிது, இனிது, இனிது. விருந்தாவனம் அவன் லீலைகளின் நந்தவனம். காதலும் மோதலும் ராதையுடன், கடமையும் கர்மாவும் கீதையுடன். கிருஷ்ணன் ஒரு கைகாட்டி, இதைச் செய் இதை செய்யாதே என சொல்லும் வழிகாட்டி. கிருஷ்ணன் வந்தான், நம் இல்லத்திற்கே வந்துவிட்டான். காலடிச் சுவடுகள் பதித்தபடி, அதிரச அப்பம் சுவைத்தபடி உள்ளே வந்த கிருஷ்ணன் நம் உள்ளங்களிலும் வரவேற்கலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. குரல் எழுத்து ஆக்கம் Usharani Ramkumar. Subscribe and comment. Ugaram only.